பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மையுவோட பிறந்த நாளைக்காவது கோபி மனசு மாறி என் பொண்ணு மையுவை பார்க்க வருவார் கோபி அப்படின்ற ஆசையில் இருக்காங்க ராதிகா. ஆனால் கோபி அங்கே வரவே இல்லைன்னு உடனே மையுவும் ஒரு பக்கம் ராதிகாவும் ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இதை பார்த்த கமலா சொல்கிறாங்க, பாத்தியா ராதிகா, தான் குடும்பம்தான் முக்கியம்னு இங்கே கோபி மாப்பிள்ள மையுவோட பிறந்த நாளைக்கு கூட வராமல் இருந்துட்டாரு. இப்படியெல்லாம் நடந்துப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இனியாவோட காம்படிஷனுக்கு மட்டும் அவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்காரே, அப்போல்லாம் அவருக்கு எதுவும் ஆகலையா என்ன? நம்ம வீட்டுக்கு வந்தால் மட்டும் அவருக்கு மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய நிலைமை வந்துடும்னு ஈஸ்வரி அம்மா என்னெல்லாம் பேச்சு பேசிக்கிட்டு கோபி மாப்பிள்ளைய இந்த வீட்டு பக்கமே விடாமல் இருக்காங்க பாத்தியா அப்படின்னு கமலா ராதிகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மையுவும், வேண்டாம் பாட்டி, அப்பாவுக்கு எங்கள் மேலே கொஞ்சம் கூட பாசமே இல்லை. அப்பாவை நினச்சி இங்கே அம்மா ஒவ்வொரு நாளும் அழுகிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. அம்மா கவலைப்படாமல் எதை பற்றியும் யோசிக்காமல் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும். என்னை பார்க்க ஒன்றும் அப்பா வரவே வேண்டாம் அப்படின்னு மையுவும் சொல்கிறாங்க. எப்படியும் கோபி மறுபடியும் ராதிகா வீட்டுக்கு போகவே கூடாதுன்றதுக்காக மையுவோட பிறந்த நாளைக்கு கூட போக விடாமல் இனியா, ஈஸ்வரி, செழியன்னு ஒவ்வொருத்தரும் இங்கே பேசியே கோபியோட மனசை மாற்றி ராதிகா வீட்டுக்கு போக விடாமல் செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு பாக்கியாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்னதான் என் அத்தை என் பொண்ணு இனியான்னு இவங்கெல்லாம் பேசினாலும் தான் பொண்ணு தானே மயு பிறந்த நாளைக்கு போகாமல் இருந்தா மயு எவ்வளோ மனசு வேதனைப்படுவான்னு கோபி நினைக்க வேண்டாம். ஏதோ புதுசாக என் வீட்டில் தான் இவருக்கு ரொம்ப சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்குதுன்னு அவங்க அம்மா பேச்சையும் பசங்க பேச்சையும் கேட்டுக்கிட்டு கோபி இப்படி எந்த ஒரு உறுதியான முடிவையும் எடுக்காமல் இங்கே இருக்கிறதுலாம் பெரிய தப்பு தான் அப்படின்னு கோபிக்கு எப்படி புரிய வைக்கிறது? அங்கே ஒரு பக்கம் ராதிகா ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு கோபி மேலே கோவத்துலையும் ரொம்பவே குழப்பத்திலையும் இருக்கிறாங்க பாக்கியா. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ராதிகாவும் இப்படியே கோபி வருவாருன்னு நினச்சி நினச்சி நம்ம வேதனைப்பட்டுட்டு இருக்கிறத விட பேசாமல் எங்கேயாவது போய் நிம்மதியாக இருக்கலாமே, எதுக்கு கோபி நம்ம வாழ்க்கையில் இருக்கணும்? அவரால் பெரிய என்ன சந்தோஷம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு? அவரால் அவமானப்பட்டது மட்டும்தான் மிச்சம். நான் எடுத்த ஒரு தப்பான முடிவால் என் பொண்ணு மயுவும் ரொம்பவே அழுகிறா, மனசு வேதனைப்படுறா. நான் சந்தோஷமாக இருக்கணும்னு என் பொண்ணு நினைக்கிற மாதிரி நானும் அப்படி தானே நினைப்பேன் என் பொண்ணுக்காகவும். பேசாமல் இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதானே சொல்லி கமலா பேச்சையும் மயு பேச்சையும் கேட்காம யார்கிட்டேயுமே சொல்லாமல் வீட்டிலேருந்து கிளம்ப எல்லா ஏற்பாடையுமே செஞ்சிடுறாங்க. வீட்டையும் காலி செஞ்சிடுறாங்க. இங்கே வந்து ராதிகாவும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க இதை உடனே பாக்கியா கிட்ட போய் சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியா ரொம்ப பேரதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்கள் சொல்கிறது உண்மைதானான்னு கேட்க, இப்போதான் உங்கள் ஃப்ரெண்டு பாக்கியா வீட்டிலேருந்து எல்லா பொருளையும் வண்டியில் ஏற்றி அனுப்புகிறாங்க பாக்கியா, உங்களுக்கு இது தெரியாதா என்ன? பாக்கியா, மயு, அவங்க அம்மானு மூணு பேரும் எங்கேயோ வேற ஒரு வீடு பார்த்து கிளம்பி போக போகிறாங்களாமே அப்படின்னு சொன்னதை கேட்டு பாக்கியா தாங்க முடியாமல் கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே உடனே ராதிகாவை பார்க்க கிளம்பி போகிறாங்க. ராதிகா அங்கே வீட்டில் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. போன உடனே இங்கே பாக்கியா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. என்ன ராதிகா, நீங்கள் எடுத்த முடிவு நூறு சதவீதம் சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, நான் எடுத்த முடிவு எதுவுமே சரியில்லைன்னு தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் மட்டும் கோபியை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா மயு கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பேன். என்னைக்கு கோபியை கல்யாணம் பண்ணணும் அன்னையிலேருந்து நான் அவமானப்பட்டு அழுதுகிட்டு என் பொண்ணு மயு முன்னாடி சந்தோஷமே இல்லாமல் தான் இருக்கேன் பாக்கியா. இனியாவது தரமான நல்ல முடிவாக என் வாழ்க்கைக்காக எடுக்கணும்னு நினச்சி தான் இப்படி வேறு எங்கேயாவது போயிடலாம், இனி என் வாழ்க்கையில் கோபிக்கு இடமே இல்லைன்ற மாதிரி இந்த ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கேன். வேற நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. நீங்கள் கோபி கூட உங்கள் குடும்பமாக சந்தோஷமாக இருங்க. என்னதான் கோபிக்கு உங்கள் வாழ்க்கையில் இடம் இல்லைன்னு என் முன்னாடி நீங்கள் சொன்னாலும் அப்பப்போ கிடைக்கிற சந்தர்ப்பத்தை வச்சும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கோபியை உங்கள் வீட்டுக்காரராக தான் ஏற்றுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் இருக்கிறீங்க. அதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. உங்கள் பசங்களுக்கு அப்பாவாக கோபி வேணும், உங்கள் மாமியாருக்கு மகனாக கோபி வேணும். ஆனால் நீங்கள் என்னவோ கோபியை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. கோபியும் அந்த வீட்டிலேருந்து வெளியிலே வரமாட்டேங்கிறாரு. என்னையும் மையுவை பற்றியும் அக்கறையே இல்லாத கோபி இனி என் வாழ்க்கையில் எதுக்காக இருக்கணும் பாக்கியா? இப்போ தான் எனக்கு புரியுது, இந்த கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ மனவேதனையில் இருந்திருப்பீங்கன்னுட்டு. கோபியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் எனக்கு உங்கள் நிலமையே புரிய வந்திருக்கு அப்படின்னு பாக்கியாவையும் புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு நல்ல தரமான முடிவை எடுத்த ராதிகா தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே பாக்கியா கிட்ட சொல்லி ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியா மறுபடியும் தன்னுடைய வீட்டுக்கு வரும்போது ஈஸ்வரி, கோபி, இனியா, செழியன் எல்லாருமே பேசி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு பாக்கியாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. அங்கே ராதிகாவோட குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம மயுவோட பிறந்த நாளைக்கு கூட போக வேண்டாம்னு அவங்க அம்மா சொன்ன உடனே சரிமானு ஒத்துக்கிட்டு தான் என் வீட்டிலேயே இருந்து இவ்வளோ சந்தோஷமா இருக்கிற கோபி எப்போதான் மாறுவாரோ எப்போதான் திருந்துவாரோ தெரியல. இவரை நம்பி ராதிகா கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு இப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இந்த கோபிக்கு சரியான பாடம் புகட்டணும், இனியும் இந்த வீட்டில் இருக்க விடவே கூடாது. அப்படி இவர் இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தால் நான் இந்த வீட்டில் இருக்க கூட இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி பாக்கியா ஒரு முடிவெடுத்துட்டு இவங்க எல்லாம் பேசி சிரிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கோவமாக கிச்சனில் போய் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே செல்வி சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா ராதிகா இங்கே வீடெல்லாம் காலி பண்ணிட்டு கிளம்புறாங்களாமேக்கா, அதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லும்போது உடனே ஆமாம் இப்போ தான் போய் பார்த்து பேசிட்டு வரேன், ராதிகா அவங்க முடிவுலேருந்து மாறுற மாதிரி இல்லை, இந்த கோபி என்ன தான் ஏமாத்தினாரு, என் வாழ்க்கையில தான் கோபியால் எந்த வித சந்தோஷத்தையும் நான் அனுபவிக்கலைன்னு இருந்தேன். ஆனால் இப்போ ராதிகா கோபியை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. கோபி தான் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறமா என் என்னுடைய வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, சந்தோஷம் சமாதானம் இங்கே நிம்மதின்னு எதுவுமே எனக்கு இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி என்கிட்ட அவ்வளோ மன வேதனையில் பேசுகிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா கோபி அவங்க அம்மா கூடயும் பசங்க கூடயும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு பார்த்தியா, இவரெல்லாம் என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியல. குணமான உடனே தான் குடும்பத்தை பார்த்து போகாமல் இன்னும் இங்கே இருக்காரே, இவரை நினச்சாதான் எனக்கு அவ்வளோ கோவம் வருது. எப்படியாவது வெளியில் அனுப்பலான்னு பார்த்தா எங்கள் அத்தை வேற என்னை பேசி புரிய வச்சு உடனே அழுதுடுறாங்க, என்ன செய்யன்னு தெரியல செல்வி அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியலட்சுமி. இதையே நினச்சிட்டு பாக்கியாவும் வாக்கிங் போகும்போது அங்கே ராதிகாவும் வராங்க.
ராதிகாவை பார்த்த பாக்கியா சொல்கிறாங்க, ராதிகா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்களேன், எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் நடக்கும். கோபி வேண்டான்னு நீங்கள் நினச்சாலும் மையவோட வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களை பற்றியும் உங்கள் பொண்ணு மையோவை பற்றியும் உங்கள் அம்மா எவ்வளோ யோசிப்பாங்க. தான் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே அப்படின்னு அவங்க எவ்வளோ கவலைப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே ஒரு வாழ்க்கையில் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்க. இந்த வாழ்க்கையும் நல்லா இல்லை அப்படின்னு உங்கள் அம்மா ரொம்ப வேதனைப்படுவாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் கண்டிப்பாக கோபியை உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன். நீங்கள் மூணு பேரும் சந்தோஷமாக குடும்பமாக இருக்கலான்னு சொல்ல. அதுக்கு உடனே இங்கே வந்து ராதிகா கேட்குறாங்க, நீங்கள் உங்கள் கல்யாண வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்களா பாக்கியான்னு சொல்ல. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது ராதிகா. என்னைக்கு இங்கே கோபி என் வாழ்க்கையில் வேண்டான்னு ஒரு முடிவெடுத்து டிவோர்ஸ் பண்ணணும், அன்னைக்கு தான் என் வாழ்க்கையோடைய அர்த்தம் என்ன, நான் எதுக்காக வாழ்கிறேன், நானும் சாதிச்சு காட்டணும் அப்படின்ற, நானும் முன்னேறணும் அப்படின்ற எண்ணமே எனக்கு வந்தது. இப்போ நான் ஒரு ஹோட்டலோட ஓனராக இருக்கேன். என் பசங்களை தனியாக இருந்து என்னால் பார்த்துக்க முடியும், என்னாலையும் சாதிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்ததுன்னா அதுக்கு காரணமே அந்த கோபி என் வாழ்க்கையிலேருந்து பிரிஞ்சு போனது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ராதிகா சொல்கிறாங்க, என்னைக்கு என் வாழ்க்கையில் கோபி வந்தாரோ, என்னைக்கு அவரை கல்யாணம் பண்ணனோ, அன்னையிலேருந்து எனக்கு சந்தோஷம் நிம்மதி எதுவுமே இல்லாமல் போயிருச்சே, நான் என்னன்னு சொல்கிறது. ஆக மொத்தத்தில் இந்த கோபியால் உங்கள் வாழ்க்கையிலையும் சரி என் வாழ்க்கையிலையும் சரி என்றைக்கும் சந்தோஷமே இருக்காது போல. எப்போ நீங்கள் கோபியை பிரிஞ்சிங்களோ உங்கள் வாழ்க்கையோட அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. அதே மாதிரி தான் கோபியை பிரிஞ்சிருந்தாதான் எனக்கு சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என் முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நான் கண்டிப்பாக கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறது இல்லை. எங்கள் அம்மா அதை கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க பாக்கியா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே மறுபடியும் பாக்கியா ஹோட்டலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே பாக்கியாவை பார்க்கறதுக்காக எழில் வராரு. எழிலை பார்த்து பாக்கியா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இப்படி உன் அப்பா கூட வாழ பிடிக்காம இங்கே இந்த ராதிகாவும் உங்கள் அப்பாவோட குணத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இங்கே கோபி கூட வாழ பிடிக்கலன்னு சொல்லி வீட்டையே காலி செஞ்சுட்டு போகிறாங்க. ஆனால் உன் பாட்டி இனியா செழியன் எல்லாரும் உங்கள் அப்பாவை ராதிகா பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லி மனசெல்லாம் மாற்றி நம்ம வீட்லேயே இருக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த கோபி வந்ததுலேருந்து வர வர எனக்கு சந்தோஷமே இல்லாமல் ஆயிருச்சு. வீட்டில் இருக்கிறத விட ஹோட்டலில் இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது எழில். என்ன செய்யன்னு ஒன்றுமே புரியல. ராதிகா கிட்ட போய் பேசினா அவங்களோட நிலைமையை பார்த்து எனக்கே ரொம்பவே பாவமாக இருக்குது. அவங்களுக்கு எப்படி உதவி செய்யன்னு வேற தெரியல எழில் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எழில் சொல்கிறாங்க, அம்மா நான் வேணா வந்து பேசட்டுமா, அந்த ஆளுக்கு புரிய வைக்கட்டுமாம்மா, அவர் என்ன பெருசாக நல்லது செஞ்சிட்டாருன்னு மறுபடியும் இந்த வீட்டில் வந்து உட்காந்துருக்காருமா, ஏமா அப்பா இப்படி இருக்காரு, பாட்டி இனியானு எல்லாரும் அப்பாவுக்கு சப்போர்ட்டாக இருக்க போய்தாம்மா அப்பா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை முடியலன்னா நம்ம வீட்டில் வந்து உட்காந்துக்கிறாரு, அப்படியே வந்தாலும் சீக்கிரமாக அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல, அங்கே போகணும்னு தெரியாதாம்மா, நான் வந்து பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க எழில். அதுக்குடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, நீ வந்து பேசுனா உன் பாட்டி மறுபடியும் பெருசாக ஏதாவது பிரச்சனை செஞ்சுருவாங்க, ஏற்கனவே நீயும் அமிர்தா இங்கே நிலா பாப்பான்னு நான் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வரணும்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க. நீ நம்ம வீட்டுக்கு வந்த உடனே உன் பாட்டி சும்மாவாக இருப்பாங்க? மறுபடியும் குழந்தைய பற்றி பேசி உங்கள் ரெண்டு பேர் மனசையும் வேதனைப்படுத்துவாங்க. அதனால தான் இப்போதைக்கு நீயே வீட்டு பக்கம் வர வேண்டான்னு சொல்லியிருக்கேன். இப்படி உங்கள் பாட்டி எதெல்லாம் செய்யக்கூடாதோ அது எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காங்க. உங்கள் பாட்டி ஈஸ்வரி செய்கிறது எதுவும் எனக்கு பிடிக்கல. பேசாமல் அந்த வீட்டில் இருக்க வேண்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிறதுனால வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சமைக்கும் போது அதை கொண்டு போய் உங்கள் அப்பா கோபிக்கிட்ட கொடுத்து, பாக்கியா உனக்காகவே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறா அப்படின்னு என்னை பற்றி கோபிக்கிட்ட சொல்ல சொல்ல கோபியும் ரொம்பவே எனக்கு கவ என்னை கவனிக்கிறாரு, எனக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாரு, என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாரு, ராதிகாவை பற்றி நினைக்கவே மாட்டேங்கிறாரு. இப்படி உன் பாட்டியால் தான் கோபி இந்த ஒரு நிலமையில இருக்காரு, என்ன சொல்லனே தெரியல அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியலட்சுமி. உடனே அமிர்தாவும், அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே அவர் வெளியில் போயிடுவாருமா, அப்படி போகலைனாலும் நீங்கள் பேசாமல் நம்ம வீட்டுக்கு வந்துருங்கம்மா, நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு அமிர்தா இங்கே பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு எழிலும், அமிர்தா சொல்கிறதும் சரியாதானமா இருக்குது, நீங்கள் என் வீட்டுக்கு வந்துருங்கம்மா, எதுக்குமா அந்த ஆள் பார்த்து அந்த ஆளை பார்த்துக்கிட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்துட்ருக்கீங்க, உங்கள் அருமை இனியா செழியனுக்கும் பாட்டிக்கும் தெரியவே தெரியாதுமா, புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, நானும் சரியான முடிவெடுக்க தான் போகிறேன் எழில், நீ இப்போதைக்கு இதை பெருசாக்க வேண்டாம், நான் கோபிக்கிட்ட பேசி பார்க்குறேன், அதுக்கும் அவர் சரிப்பட்டு வரலன்னா நான் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ஹோட்டலில் மறுபடியும் தன்னுடைய வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஹோட்டல் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு செல்வியவும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு போன பாக்கியா வீட்டு வேலையை செய் செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாகவே கோபி மறுபடியும் பாக்கியா கிட்ட பேச வராங்க. உடனே பாக்கியா, உனக்கு டயர்டாக இருக்கா? நான் என்னுடைய க்ளவுட் கிச்சனில் நானே சமைக்க கற்றுக்கிட்டேன், முன்னாடிலாம் எனக்கு சமைக்க தெரியாது, வேணும்னா உனக்காக ஸ்பெஷலாக ஏதாவது சமைச்சு கொடுக்கட்டுமா பாக்கியா? நீ கொஞ்ச நேரம் இரேன், உனக்கு பிடிச்ச மாதிரி நான் சமைச்சு தரேன். வெளியிலேருந்து உனக்கு பிடிக்குமேனு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து சாப்பிட கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிற, தனியாகவே சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்கிற, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. வீட்டில் உள்ள எல்லாரையும் நான் தானே நல்லா பார்த்துக்கணும் பாக்கியா. அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாள் இந்த வீட்டில் நான் இருக்கும்போது நீ என்ன செய்கிற, உனக்கு எவ்வளோ திறமை இருக்குது, நீ எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன் பாக்கியா. ஆனால் இப்போ உன்னோட அருமை எனக்கு புரிய வந்துருச்சு, நான் மனசு மாறிட்டேன் பாக்கியா. உனக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன், உனக்கு ஏதாவது உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளு, உனக்காக நீ கேட்டால் என்ன வேணாலும் செய்வேன் பாக்கியா அப்படின்னு கோபி சொல்லும்போது பாக்கியா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, அப்படியா, எனக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்களா? நான் என்ன கேட்டாலும் உடனே செய்வீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, பாக்கியா நீ சந்தோஷமாக பேசுகிறல்ல, கண்டிப்பாக பாக்கியா உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்ல பாக்கியா ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. அப்போ முதல்ல இந்த வீட்டில் இருந்து வெளியில் கிளம்பி போங்க, உங்கள் குடும்பத்தோட போய் சேருங்க. ராதிகா மயு எப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் பொறுப்பாக அவங்க கூடயே இருந்து பாருங்க. எனக்குன்னு நீங்கள் தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையெல்லாம் செஞ்சுட்டீங்களே, அதையே சமாளித்து இப்போ மறுபடியும் ஹோட்டலை நல்லபடியாக நடத்திட்டு இருக்கேன். உங்கள் யாருடைய உதவியும் எனக்கு வேண்டாம், இந்த குடும்பம் வேண்டாம், இந்த பாக்கியா வேண்டான்னு சொல்லி ராதிகா மேலே உள்ள ஆசையிலையும் இங்கே நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதும்னு இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டு போனீங்களே, அப்போ இந்த குடும்பத்தை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கலையா? நம்மளை விட வளர்ந்த பசங்க இருக்கிறாங்க, கல்யாணம் முடிச்சிட்டாங்க, இப்போ போய் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோமேன்ற எண்ணம் இல்லாமல் எங்கள் எல்லாரையும் விட்டுட்டு போன உங்களை பற்றி யோசிக்காமல் இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி இப்போ வரைக்கும் என் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறேன் நான். என்னவோ இப்போ புதுசாக வந்துட்டு உன்னை நான் நல்லா பார்த்துக்கணும் பாக்கியா, குடும்பத்துக்காக நான் தானே செய்யணும்னு சொல்கிறீங்க. அப்போ இல்லாத பொறுப்பு இப்போ புதுசாக உங்களுக்கு வந்துருச்சா? உங்கள் பொறுப்பு அக்கறை எதுவுமே என் குடும்பத்துக்கும் எனக்கும் தேவையே இல்லை. உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் மட்டும்தான் தேவை. ராதிகா உங்களை மட்டும்தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மயு உங்கள் பொண்ணு தானே, மயுவோட பிறந்த நாளைக்கு போகணும்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட ஆசை இல்லை? என்னதான் உங்கள் அம்மா இனியான்னு எல்லாரும் சொல்லியிருந்தாலும் இப்படியா அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்லேயே இருக்கிறது? ஏன் சுயமாக ஒரு முடிவெடுத்து ராதிகா வேணும்னு போக தெரிஞ்ச உங்களுக்கு என் பொண்ணு மையுவோட பிறந்த நாளைக்கு போயே ஆவேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து போக முடியாதா என்ன? நீங்கள் இப்போ நல்லா தான் இருக்கீங்க, நல்லாவே குணமாயிட்டீங்க. அதனால தான் உங்கள் பொண்ணு இனியா காம்படிஷனில் வந்து பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற ராதிகாவோட வீட்டுக்கு போக முடியாமல் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுலாம் சரியே இல்லை. நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு தெரிஞ்சிருந்தும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே இருக்கிறது சரியில்லை. முதல்ல என்கிட்ட பாசமாக பேச வர்றது, உதவி வேணுமான்னு கேட்குறது, நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன் பாக்கியா அப்படின்ற மாதிரி இப்படியெல்லாம் பேசுகிறதெல்லாம் கேட்டு நான் அப்படியே உங்களை நம்பிடுவேன், மறுபடியும் உங்ககிட்ட ஆசையாக பேச ஆரம்பிச்சிருவேன் நினைக்காதீங்க. என்னை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா உங்களை நான் ஏற்றுக்க போகிறதும் இல்லை, உங்களை நான் கண்டுக்க போகிறதும் கிடையாது. ஏன்னா நீங்கள் என் வாழ்க்கையில் இல்லைன்னு என்னைக்கோ நான் முடிவெடுத்துட்டேன். அதில் நான் உறுதியாகவும் இருக்கிறேன். குடும்பத்தை பற்றி அக்கறையே இல்லாத உங்களை மறுபடியும் நான் ஏற்றுக்கிட்டு என்ன செய்கிறது? ராதிகா இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு நினச்சி வீட்டை காலி செஞ்சுட்டு போகணும்னு முடிவெடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம தான் சந்தோஷம்தான் முக்கியம், என் குடும்பத்தோட தான் நான் இருக்கணும் அப்படின்னு இந்த வீட்டில் இருக்கிறீங்களே, உங்களெல்லாம் நான் என்னன்னு சொல்கிறது? பேசாமல் ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ. ராதிகா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்கள் தான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அதுவும் ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அவங்களுக்காக தானே என்னை ஏமாத்துறீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ என் அருமை புரிஞ்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒழுங்காக ராதிகா தான் உங்களுடைய குடும்பம்னு ஒன்று சேர்ந்து வாழ்கிற வழியை பாருங்கள். அப்படி இந்த வீட்டில் தான் நான் இருப்பேன் அப்படின்னு நான் இவ்வளோ சொல்லியும் புரிஞ்சுக்காம ராதிகா கூட போய் வாழாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக என்னால் வாழ முடியாது. ஏன்னா நீங்கள் என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தீங்களோ அன்னையிலேருந்து எங்கள் என் பசங்க என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. என் அத்தை என்னடானா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. மொத்தத்தில் நீங்கள் வந்ததுலேருந்து இந்த வீட்டில் எனக்கு சந்தோஷம் நிம்மதி எதுவுமே இல்லை. பேசாமல் நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்காக தான் இந்த வீட்டில் வந்து நீங்கள் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு கோபியும், இல்லை பாக்கியா, உனக்கு நான் பிரச்சனை தந்ததெல்லாம் சரிதான், ஆனாலும் நான் இப்போ அப்படிலாம் நினைக்கல, நீ நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். உன் அருமை பெருமை எல்லாமே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நீ தான் பாக்கியா என்னை புரிஞ்சுக்காம வெளியில் போக சொல்கிற. ராதிகா வீட்டுக்கு போனால் எனக்கு நிம்மதியே இருக்காது, சந்தோஷமே இருக்காது. நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் என் பசங்க என் அம்மானு எல்லார் கூடயும் உட்காந்து ரொம்பவே சந்தோஷமாக பேசி சிரிக்கிறேன் தெரியுமா?
என்னைக்கு உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகா வீட்டுக்கு போனனோ, ராதிகாவை கல்யாணம் பண்ணணும், நான் உண்மையாகவே சொல்கிறேன், அங்கே எனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கல. ஏன் நான் காஃபி வேணும்னு நினைக்கும் போது நீ காஃபி கொண்டு வந்து கொடுப்ப. நான் எங்கேயாவது போகணுன்னா எனக்கு ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி வச்சு எவ்வளோ அழகாக என்னை ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிட்ட. அதை புரிஞ்சிக்காம ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டில் போய் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் எவ்வளோ கெஞ்சிட்டு இருந்திருக்கேன் தெரியுமா? ஆனால் அப்போ தான் உன் அருமையே எனக்கு புரிய வந்தது. உன் மேலே உள்ள கோவத்தில் பிரச்சனை செஞ்சதெல்லாம் நான் உண்மைதான். ஆனாலும் நான் திருந்திட்டேன். இனி உனக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன். அதனால் என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லாத. நான் கண்டிப்பாக எங்கள் ஒரு நாள் போவேன். ஆனால் இப்போதைக்கு என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே பாக்கியாவும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கு இங்கே இருந்தால் ரொம்ப வசதியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, நினச்சது நினச்ச வேலையில் சாப்பிட முடியுது, உங்களுக்கு கேட்டதெல்லாம் உங்கள் அம்மா மூலமாக கிடச்சிட்ருக்கு. அதனால் இங்கே நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருக்கிற நீங்கள் உங்கள் குடும்பம் ராதிகாவை பற்றி யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணமே இல்லை. அதானே நீங்கள் இருக்கிற இடத்துல நான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இத்தனை நாள் என் குடும்பம் முக்கியம்னு அவங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சேன். யாருமே இல்லைன்னு என் பொண்ணும் என் பசங்களும் நினச்சிடக்கூடாதுன்னு அவங்களுக்கு எப்பயுமே துணையாக இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ என் பசங்களுக்கும் உங்கள் அம்மா ஈஸ்வரிக்கும் உங்கள் மேலே இருக்கிற பாசம் தான் முன்னாடி இருக்கே தவிர்த்து என்னை பற்றி அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எப்பயும் போல் உங்கள் பசங்களோடையும் உங்கள் அம்மா கூடயும் இதே வீட்டில் இருங்க, ஆனால் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே கோபியும் வேண்டாம் பாக்கியா, பசங்க மேலே உனக்கு எவ்வளோ பாசம் இருக்குன்னு தெரியும், கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் கண்டிப்பாக ராதிகா வீட்டுக்கு போயிடுவேன்னு சொல்ல, எப்படி போவீங்க, அவங்க தான் வீடை காலி செஞ்சுட்டு போகிறாங்களே, இப்போ கூட ராதிகா கூட போய் ஒன்று சேர்ந்து வாழணும்னு யோசிக்காத நீங்கள் எப்போ போய் ஒன்று சேர்ந்து வாழுவீங்க, அதெல்லாம் தெரியாது, இப்போ போகிறதா இருந்தால் கிளம்புங்க, இல்லைனா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், ராதிகாவுக்கு துணையாக நீங்கள் இருந்தே ஆகணும், மறுபடியும் இந்த வீட்டில் முன்ன மாதிரி இருக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக பிரச்சனை செய்கிறாங்க. இப்படி கோவமாக பாக்கியா பேசிக்கிட்டே போக பதில் பேசாமல் கோபி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நிற்கிறாரு. பாக்கியாவோட சத்தத்தை கேட்டு அங்கே இனியா, செழியன், ஈஸ்வரின்னு எல்லாருமே வந்துடுறாங்க. பாக்கியா பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே உடனே எப்பயும் போல் அவங்க எல்லாரும் கோபிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இனியா கேட்குறாங்க, அம்மா என்னம்மா நீங்கள், அப்பா இப்போ தான் நல்லா இருக்காரு, அப்பா வந்ததால தான் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கோம், ஏம்மா உங்களுக்கு தெரியாதா, அப்பாவை பா பார்க்கணும் பேசணும்னு நினச்சப்ப ராதிகா வீட்டுக்கு போனாலே ராதிகாவோட அம்மா என்ன பேச்சு தெரியுமாம்மா பேசுவாங்க, எங்களை ஏதாவது பேசுனா கூட பரவாயில்ல, உங்களை அவமானப்படுத்துவாங்கம்மா, அதெல்லாம் தாங்கிக்கிட்டு அப்பா கிட்ட பேசிட்டு வரணும்னு போனால் அங்கே ராதிகாவும் என்னென்னவோ கேள்வி கேட்பாங்க. ஆனால் இப்போ அப்பா என் கூடயே இருக்கிறாங்கம்மா, அப்பாலாம் அங்கே ஒன்றும் போக வேண்டாம், அப்படி போனால் மறுபடியும் திரும்பி வரமாட்டாருமா, உங்களுக்கு வேணும்னா எங்கள் அப்பா முக்கியம் இல்லாமல் இருக்கலாம், எனக்கு எங்கள் அப்பா தாம்மா முக்கியம் அப்படின்னு இனியா பேசுகிறாங்க. அதுக்கு ஈஸ்வரியும், பாத்தியா பாக்கியா, பசங்களுக்கு நீ மட்டும் முக்கியம் இல்லை, என் பையன் இருக்கிறதும் முக்கியம்தான். ஏன் மேடையில் இங்கே இனியா உன்னையும் இங்கே கோபியவும் பக்கத்தில் நிற்க வச்சு என் அப்பா அம்மாவால் தான் நான் இப்போ இந்த நிலமையில இருக்கேன், நான் இப்படி செலக்ட் ஆயிருக்கேன்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? உன் வாழ்க்கையை பற்றி முதல்ல யோசிச்சுட்டு உன் பசங்க வாழ்க்கைக்காக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறத விட்டுட்டு இப்படியா இப்படியா கோபியை மனசு வேதனைப்படுத்தி அதுவும் அந்த ராதிகா கூட போய் சேர்ந்து வாழ சொல்லிட்டு இருக்க. ஏன் ராதிகா வீட்டுக்கு போனால் என் பையனுக்கு ஏதாவது ஆயிரும், நீ சந்தோஷமா இருக்கலான்னு பார்க்குறியா? ஏற்கனவே அந்த ராதிகாவுக்கு குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா கோபி எதுக்காக இங்கேயே இருக்கணும்னு முடிவெடுத்திருக்க போறான்? என் பையனுக்கு ராதிகா வீட்டுக்கு போக கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு தெரிஞ்சிருந்தோம் ராதிகா கூட தான் போய் வாழணும்னு நீ ஏன் சொல்லிட்டு இருக்க? உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படி சொல்றதுக்கு? உனக்கு கோபியை பிடிக்கலன்னா அமைதியாரு, அதை விட்டுட்டு இப்படி பிரச்சனை செய்யாத அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கும்போது, அத்தை உங்களுக்கு உங்கள் பையன் முக்கியம், அதே மாதிரி எனக்கு என் வாழ்க்கையை விட ராதிகாவை பற்றி ராதிகாவோட வாழ்க்கையும் மயுவோட வாழ்க்கையும் தான் முக்கியம். ஏன் உங்கள் பையன் என் வாழ்க்கையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சது பத்தாதுன்னு ராதிகாவோட வாழ்க்கையிலையும் கல்யாணம் ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி பிரச்சனை செஞ்சிட்ருக்காரு, அதெல்லாம் தப்புன்னு சொல்லி புரிய வைக்காம இப்படி கோபிக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இத்தனை நாள் இங்கே ரொம்ப சொகுசாக வாழ்ந்துட்டுருக்காரு. இனியும் அப்படி நடக்கக்கூடாது. ஒன்று உங்கள் பையன் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை நான் இந்த வீட்டில் இருக்கணும். நீங்களே யோசிச்சு ஒரு முடிவை சொல்லுங்கள். அப்படி கோபி தான் உங்களுக்கு முக்கியம்னு நினச்சிங்கன்னா இப்போவே நான் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன். எனக்கும் என் பையன் வீடு இருக்குது, எழிலோட வீட்டில் போய் சந்தோஷமாக இருந்துப்பேன், புரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா என் ஹோட்டல் பக்கத்துலேயே ஒரு ஒரு வீடாக பார்த்து நான் அங்கே தனியாக தங்கிக்கிறேன். இப்படி எனக்கு பிடிக்காத கோபி இருக்கிற இடத்துல எனக்கு இங்கே இருக்க கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இவரால் வந்த பிரச்சனையே போதும், மறுபடியும் மறுபடியும் கோபியால் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரவே வேண்டாம் அப்படின்னு பாக்கியா ரொம்பவே கோவமாக பேசிடுறாங்க. ஆனால் வீட்டில் இருக்க ஈஸ்வரி, இனியா, செழியன்னு எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் கோபிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர்த்து பாக்கியா என்ன சொல்ல வராங்கன்றதையே புரிஞ்சிக்காம பாக்கியாவை பற்றி யோசிக்காம இருக்கிறதுனால உடனே பாக்கியா கோவத்தில் நான் அப்போ இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அத்தை, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு கோபி மேலே உள்ள கோவத்தில் வீட்டிலேருந்து வெளியில கிளம்பிடுறாங்க. வெளியில கிளம்புறாங்க பாக்கியா. இதை பார்த்த உடனே இனியா ஈஸ்வரி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இனியா இங்கே வந்து பாக்கியாவுக்கு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் பாக்கியா யார் பேச்சையும் கேட்காம என்ன மதிக்காத இந்த வீட்டில் இனி நான் இருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிடுறாங்க பாக்கியலட்சுமி.